இந்த பகவான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த இடத்துல பூமி சார்ந்த பிரச்சனைக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். இந்த பகவான் காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானோட மூணாவது அவதாரம். இந்த பகவான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இடத்துல இருக்கும் பொழுது சொத்து பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அந்த நிலம் சார்ந்த சொத்து பிரச்சனை, அதுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இந்த பகவானை நம்ம வீட்டில் எப்படி வைக்கலாம், பார்க்கறதுக்கு அப்படியே வாராகிமா இருக்காரு, இந்த பகவான் யாரு, இவரை எப்படி வழிபாடு பண்றது எல்லாமே வீடியோக்குள்ள டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ நீங்க தாம்பரத்துலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டரில் மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல தாங்க நம்மளோட ஷாப் இருக்கு. ஷாப்புக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் சைடில் ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 மணிலேருந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7:30 மணி வரைக்கும் இருக்குது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெறலாம். எதனால நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிருஷ்டி ஒளின்றது நார்மல் கடை கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு ஆன்மீக கடல்னே சொல்லலாம். உங்க பிரச்சனை என்னமோ அந்த பிரச்சனைக்கேற்ற பொருள் நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா வராகமூர்த்தி. வராகர் அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீமன் நாராயணன் தச அவதாரம் சொல்லுவாங்க. அந்த தச அவதாரத்துல மூணாவது அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா வராக அவதாரம். முதல் அவதாரம் மச்ச அவதாரம், இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம், மூன்றாவது அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா வராக அவதாரம். இந்த வராக அவதாரத்துல பன்றியோட முகத்தையோடையும் மனிதனோட அந்த தேவரோட உடலோடையும் இருப்பாரு. கையில கதாயுதம், சங்கு சக்கரங்கள் தாங்கியிருப்பார். இந்த வராக மூர்த்தி அப்படின்றது எப்படி அவதாரம் பண்ணார் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வராக மூர்த்தி அப்படின்றவரு பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு காவலர்கள் இருப்பாங்க, ஜெயன் விஜயன் அப்படின்ட்டு. அவங்க வந்து பெருமாளோட பக்தர்களை தடுத்து நிறுத்தினால சாபம் பெற்றுருவாங்க. அதனால பெருமாளை எதிர்த்தா உடனே பெருமாளை அடைஞ்சிடலாம் அப்படின்ற சாபத்தினால அவங்க பூலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்யன் இரண்யாட்சன் அப்படின்னு பிறப்பாங்க. இரண்யாட்சன் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, பூமாதேவி இருக்காங்க இல்லையா, அந்த பூமாதேவியை கொண்டு போய் ஆழ்கடல்ல அழுத்திடுறார். அப்ப பூமாதேவி வந்து நாராயணா என்னை காப்பாத்து, நாராயணா என்னை காப்பாத்துன்னு கேட்கும் பொழுது ஸ்ரீமன் நாராயணன் வராக மூர்த்தியை அவதாரம் எடுத்து தன்னோட கொம்புகள், இது பாருங்க, இந்த கொம்புகள்ல அந்த பூலோகத்தை மேல கொண்டு வந்து அந்த இரண்யாட்சனை வதம் செஞ்சதா ஒரு ஐதீகம்.
இந்த பூமி சார்ந்து இப்போ நில பிரச்சனை, நம்ம பூர்வீக சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, இந்த நிலத்தினால தகராறு வர்றது, இந்த நிலம் விற்க முடியல, இந்த நிலம் வாங்க முடியல, இந்த சொந்த இடம் அமையலை அப்படின்றவங்களுக்கு இந்த வராக மூர்த்தி வந்து ரொம்ப விசேஷமானவர். எதனால அப்படி சொல்றேன்னா, பெருமாள் அப்படின்னாலே காக்கும் கடவுள், பெருமாள் அப்படின்னு சொன்னாலே செல்வத்துக்கு அதிபதி. இந்த பெருமாள் வந்து நம்ம எல்லாரும் காக்கக்கூடியவர், அது மட்டும் இல்லாம செல்வ செழிப்பை வாழ வைக்கக்கூடியவர். இப்போ உலகத்திலேயே மிக செல்வந்தனான கடவுள் யாரு அப்படின்னு கேட்டா எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு சொல்ல முடியும், யாருன்னா ஸ்ரீமன் நாராயணன். அப்பேற்பட்ட ஸ்ரீமன் நாராயணன் வெங்கடாஜலபதி திருப்பதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த வராக மூர்த்தி இடத்துல தான் தனக்கு ஒரு இடம் வேணும்னு தஞ்சம் கேட்கிறார். நல்லா பாருங்க, கோடி கோடியா பணம் கொட்டக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதியை நீங்க பார்க்க போகணும்னாலும் வராக மூர்த்தியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வெங்கடாஜலபதியை பார்க்கணும். அப்போ இந்த பூமிக்கு சொந்தக்காரரான வராகர், அந்த வராகரை யார் ஒருத்தர் வீட்டுல வச்சு வழிபாடு பண்றாங்களோ அவங்களோட இடத்துல இருக்கக்கூடிய மனை சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ பூமிக்கு என்னென்ன பண்றோம், நம்ம வராகி தேவி வழிபாடு பண்றோம், முருகப்பெருமான வழிபாடு பண்றோம். அதே போலதான் வராகர். இப்போ இந்த வராகரை நான் வீட்டில் வச்சு பண்ணலாமா அப்படின்னு கேட்டோம்னா, இந்த வராக மூர்த்தி வந்து பாத்தீங்கன்னா நின்ற கோலத்துல நமக்கு அபயத்தை கொடுத்து கருங்காலியில பண்ணியிருக்காங்க. எபோனியில பாருங்க, பிறை நீல வச்சு அப்படியே வராகி தேவி மாதிரியே இருப்பார். ஆனா இவர் வந்து வராகர் பாத்தீங்கன்னா வேஷ்டிலாம் போட்டிருக்காரு பாருங்க. ஸோ இந்த ஸ்டாச்சு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்கறத கொடுப்பாரு. அநாத ரட்சக ஆபத் பாந்தவர் அப்படின்னா என்னன்னா, திக்கத்தவனுக்கு தெய்வம் வந்தோன்னே உன்னை மட்டுமே பரிபூர்ணமா நம்புறேன், உன் பாதமே சரணாகதின்னு அடைஞ்சிட்டேன், எனக்கு ஏற்பட்டுள்ள இந்த சொத்து பிரச்சனை தீர்த்து கொடு, எனக்கு ஏற்பட்டுள்ள இந்த நில பிரச்சனை சரி பண்ணி கொடு, என்னோட வாழ்க்கையில வசந்தத்தை கொடு, என்னோட வயல்வெளியில நல்ல விளைச்சலை கொடு, என்னோட இடத்துல இருக்கக்கூடிய தானியங்களை நல்ல வளரவை. ஏன்னா பன்றி முகத்தோட இருக்கிறதுனால பன்றி, அதுவும் அது அவர் எடுத்த அவதாரம் வந்து வெள்ளை நிற பன்றியாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகளை மட்டும்தான் சாப்பிடும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ வெண்ணிற பன்றி அப்படின்னும் பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா பூமியை குடஞ்சு, எப்பயுமே பன்றியோட தன்மை என்னன்னா பூமியை குடஞ்சு பூமிக்கு அடியில் விளையக்கூடிய அந்த விஷயங்களை தான் சாப்பிடும். அப்போ இவருக்கு நெய்வேத்தியமா எப்படி நம்ம வாராகி தேவிக்கு வந்து பூமிக்கு அடியில விளையக்கூடிய பொருட்களை வந்து நெய்வேத்திய பிரசாதமா படைக்கிறோமோ அதே போல இவருக்கும் நெய்வேத்திய பிரசாதமா பூமிக்கு அடியில விளையிறத வைக்கலாம். ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்றதுனால இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாமம் வந்து இடலாம். அதே போல திருநாமமிட்டு வஸ்திரம் நீங்க அழகா இவருக்கு வந்து சின்ன அழகா வஸ்திரம் சாத்தி ஒவ்வொரு புதன்கிழமையும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் ஸ்ரீமன் நாராயணன் இடத்துல உங்களோட வேண்டுதலை பக்தி சிரத்தையா ஒரு அகல் தீபத்துல நெய் விட்டு நீங்க மனதார கேட்டீங்கன்னு சொன்னோம்னா நீங்க கேட்டதை கேட்டபடியே தரக்கூடியவர் தான் வராகமூர்த்தி. அதாவது பூமாதேவி நாராயணா என்னை காப்பாத்து அப்படின்னு சொன்னோம்னா ஆழி பெருங்கடல், ஆழி பெருங்கடல்ல வந்து கடலுக்குள்ள போன எந்த ஒரு பொருளையும் அவ்வளோ சீக்கிரத்துல எடுத்துட முடியாது. அப்பேற்பட்ட பூமியவே தன்னோட கொம்புகளால வெளியே கொண்டு வந்தவதான் வராகர். அதனால அந்த பூமிக்கடியில இருக்கக்கூடிய, இப்ப சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கடியில ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி வச்சிருப்பாங்க, நமக்கு தெரியாது. ஸோ அந்த பிரச்சனையை கூட இவர் வெளியே கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த வராகமூர்த்திக்கு உண்டு. வராகமூர்த்தி ஒரு இடத்துல வராருன்னு சொன்னோம்னாலே பெருமாள் அந்த இடத்துல வந்துடுவார். எந்த பெருமாள்னா ஸ்ரீமன் நாராயண வெங்கடாஜலபதியே தேடி வருவாராம். எதனாலனா இவர் கொடுத்த இடத்துல தானே அவரோட கோவிலே அமைஞ்சிருக்கு. அதனால இவரை மனப்பூர்வமா நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது ஸ்ரீமன் நாராயணன், ஏழுகுண்டலவாடன், வெங்கட்ரமணன், கோவிந்தவக்ஷலா பெருமாளே தேடி ஓடி வருவார். நம்பிக்கையோட இந்த வராகமூர்த்தியை நீங்க உங்க வீட்டுல வச்சு உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை போக்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.